பெயிண்டிங்க பாமர மக்கள் நினைக்கிறீங்களா நீங்க எல்லாம் பாமர மக்கள் எல்லாம் இல்ல பாமர மக்களுக்கு எல்லா அறிவு பாமர மக்கள்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற உணர்வை நம்ம அதுல இருந்து மாத்திக்கலாம் இல்ல ஒரே மாதிரி படம் பண்ண முடியாது ஆக்சுவலா எனக்கு வந்து அது மாதிரி பண்ணணும்னு விருப்பம் இருக்குது ஒரே மாதிரி கதைகள் ஜோக்கர் மாதிரி அந்த போராட்டக்களம் நான் ஒரு ஆர்டிஸ்ட் நான் வந்து போராளி கிடையாது ஸோ எனக்கு அதே மாதிரி கதைகள் பண்ணுறதுல இஷ்டம் இல்லை தான் அது காரணம் என்னன்னா நான் ஒரு பத்து வண்டுகள் வந்து ஒரு நாடகத்துறையில் இருந்திருக்கேன் கூத்துப்பட்டறையில் நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்கும்போது நான் ஏன் ஒரு வடை மட்டுமே போடணும் எனக்கு பூரி பொங்கல் பிரியாணி எல்லாம் பண்ண தெரியும் ஸோ அதையும் சேர்த்து பண்ணலாமேனு வெயிட் பண்ணுறேன் வடை எப்போ ரிலீஸ்னே சொல்லல நீங்கள் நாளைக்கு சொல்லிடுதானே நாளைக்கு ரிலீஸ் டேட் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடலாம் சார் பயமறியாமல் இருக்கிறதே ஒரு பிரம்மை தானே அது என்ன பயமரியா பிரம்மை பயமரியா பிரம்மைன்றது ஒரு ஒரு மனநிலை மாதிரி ஸோ நாம் ஒரு தவறு செய்யணும்னு நினைக்கிறோம் ஆனால் ரியல் வாழ்க்கையில் அதை செய்ய மாட்டோம் ஆனால் நம்ம மைண்டுக்குள்ளே அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி அதில் தவறு செஞ்சு பார்ப்போம் ஸோ அந்த ஆஸ்பெக்ட் தான் அந்த மனநிலையை தான் நான் பயமரியா பிரம்மை என்று நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அவர் கபாலி விஸ்வந்த் அவர் கபாலி நடித்தார் கபால் நீங்க ராகுல் கபாலினா அப்பா பேர் வந்த மாதிரி நானு அது ஒரு பெரிய கதை ஒன்னும் கத்துக்காததுனாலதான் படம் எடுக்க வந்திருக்கிறார் நினைக்கிறேன் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல இல்ல அது ஒரு பெரிய கதை நான் ஆக்சுவலா இந்த ஜெர்னி வந்து மோஸ்டா நான் ஒரு ஆர்கிடெக்ட்ல இருந்து ஒரு ஆர்டிஸ்டா மாறின ஜெர்னி தான் இந்த நாலு வருஷம் நான் ஆர்கிடெக்சரை க்விட் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன் போன எல்லா இடத்துலையுமே நான் பண்ணுற பெயிண்டிங்ஸ் இல்லை நான் வரையிற ஸ்கெட்சஸ் இதுதான் சோறு போட்டுச்சேன் நாலு வருஷத்துக்கு ஸோ கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஆர்ட் ஒர்க் மேலே ட்ராவல் பண்ணி இந்த ஒரு ஒரு கண்ட்ரிஸ்க்கான வீசாஸு அந்த விஷயங்கள் காசு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் இருந்தேன் ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இந்த வேர்ல்டுக்கு நான் யாரு இந்த ஒரு கொஷின் வந்து ஒரு இன்னொரு கொஷின் இருக்கும் இல்லைங்களா நாம் யார் இந்த உலகத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஹானஸ்டான ஆர்டிஸ்ட் அந்த ஒரு விஷயத்த நான் வந்தேன் நான் வந்து பைக்கில் நான் ட்ராவல் பண்ணது வந்து இங்கேருந்து சவுத் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஆரம்பிச்சு நேபாள் போனேன் பூட்டான் போனேன் அங்கேருந்து மியான்மார் தாய்லாந்து லாவோஸ் கம்போடியா வியட்நாம் மறுபடியும் கீழே வந்து மலேசியா சிங்கப்பூர் மறுபடியும் மலேசியாவுக்கு வந்து ஷிப் பண்ணி இந்தோனேஷியாவுக்கு போனேன் மறுபடியும் இந்தோனேஷியாவில் அப்படியே பாலி வரைக்கும் போனேன் எனக்கு அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருந்துச்சு ஸோ அங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆனதுனால என்னால் அதுக்கு மேலே பைக்கில் ட்ராவல் பண்ணவும்ல ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சிட்டு யூரோப் போயிருந்தேன் ஸோ யூரோப்பில் ஃபின்லாண்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக சென்ட்ரல் யூரோப் ஃபுல்லாக போயிருக்கேன் குரு சார் நீங்க ஜிகர் தண்டால வந்து ரவுடிகளுக்கு ஸ்டோ அந்த நடிப்பு சொல்லி கொடுப்பீங்க இதுல ரவுடியாகவே நடிச்சிருக்கீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அதான் வேலை இதுல என்ன பண்றது ஃபீயா ரவுடியில் எப்பயுமே கத்தியும் இதுமாதிரி இருப்பாங்க கெட் போட்டுன்னு பாருங்க ஆமாம்மா இது நடிகர்கள் வந்து வெயிட்டிங் ஃபார் த ஸ்கிரிப்ட் அதான் ஸோ என்ன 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 ரோல் வருதோ இப்போ நீங்கள் வஞ்சகோர் உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல் கேங்ஸ்டராக நடிச்சிருப்பேன் எனக்கு வந்து ஒரு கேரக்டர் அது வந்து டெப்த்தாக இருக்குது அதில் வந்து ஒரு சோல் இருக்குது அப்படின்னா நான் அதை பண்ணிடுவேன் ஸோ இது வந்து இப்போ பயமரியா பிரம்மைன்னா என்னென்னு சொல்கிறாங்களே நம்மளால ஒரு விஷயத்த பண்ண முடியாது சில விஷயங்களை ஒருத்தரை அடிக்கணும் ஒருத்தரை கொல்லணும் அப்படின்னு போய் பண்ண முடியாது அது ஏன்னா பயம் இருக்கும் ஆனால் அப்படி நினைக்க முடியும் ஸோ அதுதான் பயமரியா பிரம்மை ஸோ ஒரு பேசிவ் ஆங்கர் இருக்குதுல்ல நம்ம மனசுக்குள்ளே அடக்கப்பட்ட கோபங்கள்லாம் இருக்குதுல்ல அதெல்லாம் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும் ஒவ்வொரு கேரக்டரும் அதில் ஒரு கேரக்டர் இந்த ஜேடியினுடைய இன்னொரு ஃபார்மாக ஒவ்வொருத்தரும் நடிச்சிருக்கிறோம் ஸோ அதில் நானும் பண்ணியிருக்கிறேன் டேரக்டர் அவர் சொல்லும் போது ஜேடி ஜேடியோடைய மாமா தான் ரவுடியாக இருந்தார் அப்படின்னு சொன்னார் ஸோ அவருடைய ஸ்டோரியை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்களா எங்கள் மாமா ரவுடியில் அவங்க அவங்க அதுதான் எஃப்ஐஆர்லாம் போட்டீங்க

ஏன் என்ன காரணம் ஏதாவது முக்கியமா ஏன்னா இப்போ வர படங்கள்ல மோஸ்ட்லி பார்த்தா மகாராஜால கூட கிடையாது இல்ல தேவைப்படல நம்ம ஒரு மூடோட ஒரு ஒரு நரேட்டிவ்குள்ள போறோம் ஸோ கஷ்டமான வேலையே ஆடியன்ஸ் அந்த மூடோட அந்த நரேட்டிவ் ஃபாலோ பண்ண வைக்கிறது தான் ஸோ இந்த ஒரு விஷயத்துல நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் இருப்பேன் இல்லை ஒரே மாதிரி படம் பண்ண முடியாது ஆக்சுவலாக எனக்கு வந்து இப்போ அது மாதிரி பண்ணணும்னு விருப்பம் இருக்குது ஒரே மாதிரி கதைகள் ஜோக்கர் மாதிரி அந்த போராட்டக்களம் நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு நான் வந்து போராளி கிடையாது ஸோ எனக்கு அதே மாதிரி கதைகள் பண்ணுறதுல இஷ்டம் இல்லை தான் நான் அதனால தான் அந்த மாதிரி அந்த மாதிரி கதைகளை சூஸ் பண்ணல ஆ ஆமாம் வந்தது வந்ததுன்னா நான் அது அதில் இன்னும் நல்ல ஸ்கிரிப்ட் வேல்யூ நல்லா இருந்ததுன்னா பண்ணியிருப்பேன் பட் அதே பேட்டர்னில் இருக்கும்போது நான் அதை பண்ண விரும்பல அதுக்கு காரணம் என்னென்னா நான் ஒரு பத்து வண்டுகள் வந்து ஒரு நாடகத்துறையில் இருந்திருக்கேன் கூத்துப்பட்டறையில் நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்கும்போது நான் ஏன் ஒரு வடை மட்டுமே போடணும் எனக்கு பூரி பொங்கல் பிரியாணி எல்லாம் பண்ண தெரியும் ஸோ அதையும் சேர்த்து பண்ணலாமேன்னு வெயிட் பண்ணுறேன் தேங்க்யூ தேங்க்யூ சார் அதே மாதிரி இந்த ஜாக்கு அவரை விட அவரோட கார் இந்த பிங்க் கலர் ஒரு ஃபேட்டில் சுற்றிட்டு இருப்பார் நீங்கள் தானே அது பிங்க் கலர் ஃபேட் இல்லையா அதை விடுங்க அப்படின்னா அந்த படத்தில் ஒரு கார் வருது இல்லை நீங்களும் நிறைய ட்ராவல் பண்ணி பண்ணதாக சொன்னீங்க அந்த கார் என்ன கார் எது அது அதுவும் ஒரு கேரக்டராக படத்தில் அந்த கார் ஆக்சுவலாக ஒரு ஒரு கேரக்டர்ன்னே சொல்லலாம் படத்தில் எல்லா எல்லா கேரக்டரோடய ட்ராவலாகும் அந்த கார் காண்ட சார் இல்லை வினோத்ஜி வந்து எல்லா படங்கள்லேயும் வந்து ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டில் வந்து கற்பளிக்கிற மாதிரி அப்யூஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவார் வேற லெவலில் பட் இந்த படத்தில் வந்து வேற மாதிரி டைரியை புரட்டி ஒரு பத்திரிக்கையாளர் மாதிரி உட்கார வச்சுருக்கீங்களே என்ன காரணம் அவர் இந்த படத்தில் ஒரு ரைட்டர் தான் அது நீங்கள் தான் சொல்லணும் சார் இது கமர்ஷியல் படமாக ஆர்ட் படமா கமர்ஷியலாக ஆர்ட் கலந்து பட படமா

இல்ல பாமர மக்களுக்கு எல்லா அறிவு பாமர மக்கள்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற உணர்வை நம்ம இதுல இருந்து மாத்திக்கலாம் அது மாறிட்டு இல்ல அது மாறிட்டு இருக்குது அதுக்கு நாமளும் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்யணும் இந்த மாதிரி படங்களை வந்து வர சார் டாக்டர் சார் இதில் சரி சரி ஆக்ச்சலா இதுல வந்து பிரம்மையில் இம்மை மொட்டை தலை கீழா போட்டிருக்கீங்க அதுவே பிரம்மையா இல்லை இது காரணம் இருக்கா ஆக்சுவலாக அந்த இம்மையே வராது ஸோ அது நாங்கள் நான் டிசைன் டிசை ப்ளமை தான் அது வந்து டிசைனுக்காகவும் அதில் ஒரு அஸ்பெக்ட் இருக்குது அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஸோ அதுக்காக வச்சுருந்தேன் தேங்க் யூ ஆ சொல்லுங்கள்

வந்து இது வந்து ஒரு தீசிஸ் மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் ஒரு ஐடியாவை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் படம் ஃபுல்லாகவே எது கரெக்டு எது தவறு இந்த ஒரு ஆஸ்பெக்ட் ஒன்று இருக்கும் அந்த அந்த ஒரு ஆஸ்பெக்ட்குள்ளே போகிற ஒரு கான்வர்சேஷன் தான் இந்த ஒரு படம் இது வந்து என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்குன்னா நீங்கள் பார்க்கும் போத இல்லைன்னா மக்களை இந்த படங்களை போய் பார்க்கும் போத ஏதோ ஒன்று வித்தியாசமாக பார்த்தோண்டா அந்த ஒரு ஃபீலிங் உருவாக்கும் அதுக்கான எத்த படம் தான் Thank you, thank you, thank you.